இந்த இம்பேக்ட் ஆஃப் Assumptions இது ரொம்ப வலிமையானது. இந்த யூகங்கள் வலிமையானது. நான் சொன்னது வந்து யூகங்களுடைய தாக்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது ரொம்ப வலிமையானது. ரொம்ப சில நிறைய விளைவுகளை ஏற்படுத்திடும். இந்த மாதிரி பிரதமர் வந்து என் வீட்டை வேவு பார்க்குறதுக்கு ஆள் போலீஸில் அனுப்பிச்சிருக்காரு, இது சரியான செயலெல்லாம் பார்த்துக்கிடுங்க அப்படின்ட்டு. யூகங்களுடைய வலிமையை பாருங்கள். யூகம், ராஜீவ்காந்தியினுடைய யூகம் ஒரு கோபத்தை ஏற்படுத்துகிறது, ஒருவருக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது. கோபம் ஒரு அரசியல் நிகழ்வை ஏற்படுத்துகிறது. அரசியல் நிகழ்வு ஒரு தேர்தலை உருவாக்குகிறது. அந்த தேர்தலில் பரப்புரையில் இவர் கொல்லப்படுகிறார். இது வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. இந்த காணொலியில் யூகங்களின் வலிமை, இந்த இம்பேக்ட் ஆஃப் Assumptions இது ரொம்ப வலிமையானது. இந்த யூகங்கள் வலிமையானது. நான் சொன்னது வந்து யூகங்களுடைய தாக்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது ரொம்ப வலிமையானது. ரொம்ப சில நிறைய விளைவுகளை ஏற்படுத்திடும். யூகிச்சு ஒரு தீர்மானத்துக்கு வந்துடுவோம். யூகங்கள் தீர்மானங்களை நோக்கிய சாலைகள். கொஞ்சம் கவனமாக பயணிக்கணும். யூகங்கள் சில சமயங்களில் நன்மையாக இருக்கும், சில சமயங்களில் மோசமான முடிவுகளை அல்லது தவறான நிகழ்வுகளை ஏற்படுத்திவிடும். நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். மறைந்த பத்திரிகை ஆசிரியர் திரு சோ ராமசாமி சொன்ன ஒரு ஒரு விஷயம் விடயம். அவர் எதுக்காக சொன்னார்னா, நீங்கள் ஜோதிடத்தை நம்புறீங்களா அப்படின்னு ஒரு நேர்காணலில் ஒரு பத்திரிகை நிருபர் கேட்குறாரு. அதுக்கு அவர் சொன்ன பதில், வாழ்க்கை ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டவை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். நான் இதை எப்படி எடுத்துக்கிறேன்னா, யூகங்களுடைய வலிமைக்கு எடுத்துக்கிறேன். இப்போ ராஜீவ்காந்தி ஆட்சியில் இல்லாத சந்திரசேகர் ஆட்சியில் இருந்த நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிரதமர் அப்போ யார் இருந்தாங்கன்னு எனக்கு சரியாக ஒரு குறிப்பு, ஒரு வேலை நினைவு தவறாக இருந்தால் சந்திரசேகர் இல்லாமல் வேறு ஒருத்தர் இருந்திருக்கலாம். ஆனால் ராஜீவ்காந்தி அரசியல், அதாவது அவர் பிரதமராக இல்லாத சமயம், அவருடைய வீட்டிலிருந்து ஜன்னல் வழியாக, அவருடைய அறையில் ஜன்னல் வழியாக அவர் அவருடைய ரோட்டில் பார்க்குறாரு. அப்போது யாரோ ஒரு காவலர், ஹரியானாவை சேர்ந்த காவலர், இவர் வீட்டை நோட்டமிடுவதை போல் தெரிகிறது. இவர் என்ன யூகிக்கிறார், தற்போதைய பிரதமர் நம்மளுடைய வீட்டை வேவு பார்ப்பதற்காக, உளவு பார்ப்பதற்காக ஒரு ஹரியானா போலீஸ் அனுப்பி வேவு பார்க்குறாரு அப்படின்னு அவர் நினச்சிட்றாரு. நினச்சிட்டு உடனே ஃபோன் அடிக்கிறாரு. யாருக்கு? சம்மந்தப்பட்ட உளவுத்துறை போலீஸ் அதிகாரி யாருக்கும் ஃபோன் அடிக்கிறாரு. அப்போ அவர் அடித்து, இந்த மாதிரி பிரதமர் வந்து என் வீட்டை வேவு பார்க்குறதுக்கு ஆள் போலீஸில் அனுப்பிச்சிருக்காரு, இது சரியான செயலெல்லாம் பார்த்துக்கிடுங்க அப்படின்ட்டு. அப்போ இந்த செய்தி அன்றைய பிரதமராக இருந்தவருக்கு செல்கிறது. அவர் உடனே என்ன நினைக்கிறாரு, அவர் நாம் இப்படி ஒருத்தர் அனுப்பவே இல்லையே, நம்ம யாரையுமே சொல்லலையே, சொல்லாத ஒன்று சொல்லி நம்மளை ஏன் இவர் வீண்பலி சுமத்துறாருன்னு சொல்லி கோவப்பட்டு என்ன என்ன நினச்சிட்டு இருக்காரு ராஜீவ்காந்தி அப்படின்னு கோவப்படுறாரு. பாருங்க யூகத்தோட விளைவு. கோவப்பட்டு ஏதோ ஒன்று பேச அந்த சந்திரசேகர், அந்த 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 பிரதமருடைய ஆட்சிக்கு அளித்து வந்த ஆதரவை காங்கிரஸ் விலக்கி விடுகிறது. இது 91 நடந்தது. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஆட்சி கவிழ்ந்தது, தேர்தல் வருகிறது. தேர்தல் பரப்புரைக்காக ராஜீவ்காந்தி தமிழகத்துக்கு வருகிறார். அங்குதான் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டார் என்ற வரலாற்று செய்தி. அவருடைய மரணம் நிகழ்கிறது. இப்போ இந்த யூகங்களுடைய வலிமையை பாருங்க. யூகம், ராஜீவ்காந்தியினுடைய யூகம் ஒரு கோபத்தை ஏற்படுத்துகிறது, ஒருவருக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது. கோபம் ஒரு அரசியல் நிகழ்வை ஏற்படுத்துகிறது. அரசியல் நிகழ்வு ஒரு தேர்தலை உருவாக்குகிறது. அந்த தேர்தலில் பரப்புரையில் இவர் கொல்லப்படுகிறார். இது ஒன்றுக்கொன்று சம்பந்தப்பட்ட, அதாவது ஒரு ஒருங்கிணைக்கப்பட்டன்னு சொல்ல முடியாது. இது ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டவைகள் தான். இதில் எந்த மாற்றம் இல்லை. ஆனால் யூகங்களுடைய வலிமையை பாருங்கள். இந்த impact of the assumption, the power of assumption. யூகங்கள் நமக்கு வேறு விதமான புரிதல்களை ஏற்படுத்தும். யூகங்கள் வேறு விதமான கற்பிதங்களை ஏற்படுத்தும். யூகங்கள் நம்மை சில சமயங்களில் தவறான கற்பிதங்களை கூட ஏற்படுத்திவிடும். ஒருவர் செய்யாத ஒன்றை நாம் செய்ததாக யூகிப்போம். ஒருவர் சொல்லாத ஒரு வார்த்தையை இவர் இப்படி சொல்லியிருந்தால்தான் இப்படி நடந்திருக்கும் என்று யூகிப்போம். யூகங்களின் அடிப்படையில் எடுக்கப்படும் முடிவுகள் பல சமயங்களில் பாதகமாக முடிந்திருக்கிறது. யூகங்கள் சந்தேகங்களை எழுப்பும். யூகத்தினுடைய சகோதரர் தான் சந்தேகம். சந்தேகங்கள் நம்மை வேறு விதமாக வழி நடத்தும். இந்த யூகங்களின் அடிப்படையிலும் சந்தேகங்களின் அடிப்படையிலும் நாம் வாழ்க்கையை நகர்த்த முடியுமா என்றால் மிக கடினம். ஆக நாம் யூகங்களை குறித்து மிக கவனமாக இருக்க வேண்டும். இதைத்தான் என்னுடைய ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் என்ற ஒரு தொடரில் நான் குறிப்பிடுவது. நாம் சிந்திக்கும் ஒவ்வொரு செயலும், நாம் உச்சரிக்கும் ஒவ்வொரு சொல்லும் அதனுடைய அர்த்தங்களும், நாம் செய்யும் செயலும் அதனுடைய விளைவுகளும் நமக்குள் நகலெடுக்கப்படும் என்று நான் சொன்னது அதுதான். அதிலிருந்து தான் யூகங்கள் உருவாகிறது. இந்த யூகங்கள் உருவாக்கம் இப்படி இருக்குது அப்படின்னா இந்த யூகங்களை வாழ்க்கையாக்குனா எவ்வளோ ஆபத்து பாருங்க. அதுக்கு தான் ஒரு நிகழ்வு, ராஜீவ்காந்தி நிகழ்வு சொன்னேன். அதுக்காக அவர் வந்து யூகம் சிலவருக்கு நிபுணத்துவம் பெற்றிருக்கும். அவர்கள் மதியூகிகள் என்று அழைக்கப்படுவார்கள். பண்டைய காலங்களில் அரசர்களுக்கு இருந்தவர்களாம் மதியூகிகள். மதியூகிகள் என்பவர்கள் யார்? உட்கார்ந்த இடத்தில் இருந்து கொண்டே யூகங்களை வளர்த்துக் கொள்பவர்கள் அல்ல. அவர்களுடைய யூகங்கள் வியூகங்களை வகுக்கும். வியூகங்களை வகுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ், வியூகங்களை வகுக்கக்கூடிய யூகங்களை நாம் மதிக்கலாம். அது வரும் செய்திகளை அலசி ஆராய்ந்து நிதானமாக முடிவெடுத்து அதன் மூலம் யூகங்களை தயாரித்து யூகங்கள் மூலம் யூகங்கள் வகுத்து நாம் வெற்றி கொள்ளக்கூடியவர்கள் மதியூகிகள். அந்த அளவுக்கு ஒரு யூகம் இருந்திருக்குமே ஆனால் சில சமயங்களில் தவறான தவறங்களில் அவசர அவசரமாக எடுக்கக்கூடிய யூகங்கள் தவறாக முடியும். ஆக யூகங்கள் தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். யூகங்களை நீங்கள் யூகிக்காதீர்கள், யூகங்கள் என்றதை விட்டுவிடுங்கள் என்று சொல்லவில்லை. அரசி மன்னிக்கணும், திரும்பவும் அலசி ஆராய்ந்து எடுக்கப்பட்ட ஒரு யூகங்களை நீங்கள் வியூகங்களாக மாற்றும் பொழுது நல்ல விளைவுகள் ஏற்படும். அதனால்தான் இம்பேக்ட் ஆஃப் the அசிம்ஷன்ஸ்னு நான் ஒரு வார்த்தையை சொன்னேன். The bad impact of the assumption சொல்லலை, the devil impact of the assumption அப்படின்னு சொல்லல. இதில் டெவில், தீய சக்திகள் என்று நாம் தமிழில் சொல்லக்கூடிய டெவில்ஸ் ஒர்க் ஷாப் இந்த யூகங்களை நிறைய வழிவகுக்கும். டெவில்ஸ் நிறைய யூகங்களை உண்டு செய்யும். அவை தீய வழிகளை செலுத்தி காலம் நீண்ட கால வருத்தத்திற்குள் செய்யும். இதை எப்படி நாம் எதிர்கொள்வது? தொடர்ந்து இந்த காணொலிகளை நான் இதை குறித்து காணொலிகளை வெளியிடுகிறேன். யூகங்கள் குறித்த காணொலிகள், how impact your assumptions என்ற காணொலியை வெளியிடுகிறேன். என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து காணொலிகளை காணுங்கள். நன்றி, வணக்கம்.